Bavi Integrated Farm அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவில் நாம் பார்க்குறது இந்த மாட்டு வண்டி தாங்க. இதை ஓட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து நம்ம தம்பிங்க. இதை பற்றி ஒரு சின்ன ஸ்டோரி ஒன்று சொல்லலான்னு விரும்புகிறேங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா எவ்ரிடே வந்து அந்த ரோட்டில் போகிறப்ப வந்து நம்ம தம்பி பார்த்திங்கன்னா இந்த மாட்டையுமே இந்த வண்டியை வச்சு தான் பழகிட்டு இருப்பாப்புல. 6-7 மாதங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த ரோட்டில் போகிறப்போ அந்த கன்றுக்குட்டி வந்து ரொம்ப சிறுசுங்க. சிறுசில் தான் வாங்கினார். இந்த கன்றுக்குட்டியை வந்து புதுசாக தான் வாங்கிட்டு வந்தாங்க. முன் அனுபவம் எதுவுமே இல்லைங்க. முன்னாடி வந்து இது மாதிரி மாட்டு வண்டியோ இல்லை கன்றுக்குட்டியோ வச்சு தம்பிக்கு எந்த விதமான பழக்கமும் இல்லை. இன்னொரு சின்ன பையனுங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்திங்கன்னா ஏஜ் ஒரு 15 to 16 உள்ளதாக இருக்கும். 10th 11th அப்படி தான் படிச்சுட்ருக்காங்க. எந்த அனுபவமே இல்லாத இந்த மாட்டையுமே இந்த வண்டியும் வச்சே பார்த்திங்கன்னா நல்லா பழக்கிட்டாருங்க. இப்போ மனிதருக்குள்ள மனிதரே பார்த்திங்கன்னா எந்த விதமான பார்த்திங்கன்னா புரிதல் இல்லாத இந்த காலத்தில் இந்த கன்றுக்குட்டியோட வந்து நம்ம தம்பி வந்து எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்காக வந்து சவாரி பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இவர் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து அந்த மாடு அடிப்பணிஞ்சு நல்லா நடக்குதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த லெவலுக்கு வந்து இன்னும் பெரிய வண்டி வாங்கி இன்னொரு மாடு வாங்கி 2 ரேக்லா வண்டியாட்டம் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இந்த சின்ன வண்டி கொடுத்துட்டு நம்ம தம்பி வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகலான்னு விருப்பப்படுறாரு. அதனால் வந்து இந்த வண்டி விற்று கொடுக்க சொல்லி நம்மகிட்ட கூறியிருந்தாருங்க. இந்த வண்டியோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 15,000ங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்களை வந்து டேரெக்டாக என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் அவரோட நம்பர் தரேன். அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாம். இது விவசாயிகளுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஆர்வம் வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்து வர்றது இல்லைங்க. நம்மளுக்கே பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே இந்த தம்பிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா யாருமே வந்து இது மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்கிறக்கெல்லாம் ஆளே இல்லைங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம ப்ளட் லைன்லேயே வந்து நம்ம மாடு ஆடு இதெல்லாம் வந்து பாசமாக வளர்த்தி பழகிட்டேங்க. அதனால் இதில் ஒவ்வொன்றும் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து தான் நம்ம இதை பண்ணுறோம். இப்போ இந்த வயசில் பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக வந்து நம்மளுக்கு எந்த விதமான சப்போர்ட்டும் கிடைக்காது. இதை விற்றுட்டு தான் அடுத்த ஸ்டெப் நம்ம வாங்கணும். அதனால் வந்து நம்ம தம்பி வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறக்காக நாமளும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாங்க. இந்த வண்டியை பற்றி சொல்லணுன்னா நல்லா ஸ்மூத்தாக போகுதுங்க. பாருங்க, நம்ம தம்பி வர்றாரு. எந்த விதமான அலறல்லாம் எதுவும் இல்லை. பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிர்வெல்லாம் எதுவுமே இல்லை, ஸ்மூத்தாக வருது. மாடும் அதுக்கு தகுந்த மாடு வர்றதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஜாலியாக இருக்குது. இது மாதிரி ரைடு போகிறப்ப ஒரு தனி சந்தோஷம் கிடைக்குங்க. இன்றைக்கி ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி எல்லாம் இந்த ஃபோனுக்கு முன்னாடியுமே டிவிக்கு முன்னாடியுமே உட்காந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா கண்ணாடி தான் போட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒரு 7 வயசு 8 வயசு குழந்தைகள் எல்லாமே கண்ணாடி போட்டு தன்னோட லைஃபையே வந்து தொலைச்சிக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் வெரைட்டியெல்லாம் சாப்பிட்டு பல் சொத்தைங்க. பாதி பாதி குழந்தைகள் பார்த்திங்கன்னா பல் டாக்டர்கிட்டையுமே ஐ டாக்டர்கிட்டையும் தான் மேக்ஸிமம் வந்து இன்றைக்கி பார்க்குறதா இருக்குது. இது மாதிரி நேச்சுரலாக பண்ணுறப்போ உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி கொஞ்சம் புத்துணர்ச்சி நல்லா இருக்கலாங்க. இந்த வண்டி வந்து நம்ம சேல்ஸுக்கு இருக்குது. விருப்பம் இருக்கிற நண்பர்களை வந்து காண்டாக்ட் பண்ணி இது வேணால் வாங்கிக்கலாங்க. இது இருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூருக்கு அருகாமையில் கார்காட்டு வலசுங்கிற ஊரில் இருக்குங்க. நேரில் வந்து பார்த்துட்டு வாங்கினாலும் வாங்கிக்கலாங்க.
மேலும் இந்த வண்டியை பற்றி தகவல் வேணும் அப்படின்னீங்கன்னா என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அவரோட நம்பர் தரேன். ஏன்னா தம்பி வந்து ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல, அதனால் டிஸ்டர்பன்ஸ் வேண்டாங்க. என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் நம்பர் தரேங்க. ரொம்ப நன்றிங்க.